Sharonin Roja ve Sionin Raja ve.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Sharonin ரோஜா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசும்படியாக வேத புஸ்தகத்திலிருந்து 1 பேதுரு 5:7 சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை விசாரித்து நடத்துகிறதான தேவன். நீங்கள் என்ன சூழலிலே இருந்தாலும், என்ன பிரச்சனைகள் மத்தியிலே இருந்தாலும் உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். அவருடைய விசாரிப்பு அது தனித்துவம் வாய்ந்தது. உங்களோடு கூட அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய அன்பை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை விசாரிக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை நினைத்திருக்கிறார். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மை விசாரிக்கிறவர் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறபடினாலே அவர் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கிறார் என்று வேத புஸ்தகத்திலே பார்ப்போமானால், தேவன் நம்மை நினைக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நினைத்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கலாம், என்னை நினைக்கவும் என்னை விசாரிக்கவும் யாரும் இல்லை என்று சொல்லி. இல்லை, ஆண்டவராகிய தேவன் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார். Praise the Lord. இன்னும் சொல்லப்போனால் அவர் உங்களுக்காக ஒரு திட்டத்தையே வைத்திருக்கிறார். ஆம், ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அதை வளர்த்து கொண்டு வருகிற நாட்களிலே, படிக்க வைத்து கொண்டு வருகிற நாட்களிலே, அதனுடைய தாயும் தகப்பனும் அதற்கு அழகான ஒரு திட்டத்தை வடிவமைக்கிறார்கள். அதே போலதான் உங்களை விசாரிக்கிற தேவன் உங்களை நினைத்து உங்களுக்கு ஒரு அழகான திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே பயப்படாதீங்க.
உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. அவர் உங்களை என்றைக்கு அழைத்தாரோ, என்றைக்கு ஆண்டவர் உங்களை நேசிக்க ஆரம்பித்தாரோ, அன்று முதல் உங்களுடைய கரங்களை பிடித்து அவர் உங்களுக்காக நல்ல திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, நீங்கள் கண்ணீர் விட்டு புலம்ப வேண்டாம். நீங்கள் யாரும் விசாரிப்பார் இல்லை என்று நீங்க நினைக்க வேண்டாம். உங்களை நினைத்து உங்களுக்காக ஆண்டவர் பெரிய திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னும் பாருங்கள், ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளிடத்திலே இருப்பது போல அவர் உங்களிடத்திலே மிகுந்த கரிசனை உள்ளவராக அவர் இருக்கிறார். ஆம், ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளையின் மேலே எவ்வளவு கரிசனைப்படுகிறார்கள், அதே போலதான் ஆண்டவர் உங்க மேல கரிசனை கொண்டிருக்கிறார். ஆம், அவர் உங்களை அழைத்து அப்படியே விட்டுவிட்டு போகிறவர் அல்ல, அவர் நினைக்கிறவர். அவர் நமக்காக ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு தகப்பனை போல நம் மேல் அவர் கரிசனை உடையவராக அவர் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த தேவனை போல ஒரு அன்புள்ளவரை, நமக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறவரை, நம்மை நினைத்து கொண்டிருக்கிறவரை, ஒரு தகப்பனை போல இருக்கிறவரை நீங்கள் வேற எங்கும் பார்க்க முடியாது. ஆகவேதான் அவர் நம்மளை விசாரிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல வைக்கணும். நீங்க ஒருவேளை நான் அவர் மேலதானே என் கவலையை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க ஜெபம் பண்ணி கவலையெல்லாம் அவர்கிட்ட சொல்றீங்க, ஆனா திரும்பவும் நீங்க மிகவும் துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. துக்கப்படுறதுனால உங்களுக்கு என்ன, நீங்க பரிதபிக்கக்கூடிய நிலையிலேயே இருப்பீங்க எப்பவும். தேவனையும் நீங்க என்ன செய்யறீங்கன்னா மறுதளிக்கிறீங்க. தேவனையும் நீங்க என்ன செய்யறீங்கன்னா அவரு செய்வாராங்கிற ஒரு அவ நம்பிக்கையை நீங்க தேவன் பேரில விதைக்கிறீங்க. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்க அவருடைய சமூகத்துல உங்க கவலைகளை வச்சிட்டீங்கன்னா நீங்க அவரை முழுமையா நம்புங்க. அப்படின்னாதான் உங்களை குறித்து நீங்களே பரிதவிக்கக்கூடிய நிலைமை உங்களை விட்டு மாறும். ஆம், நீங்க ஜெபம் பண்ணிட்டு அதே கவலையோடு கூட நீங்க அலைஞ்சிங்கன்னா நீங்க அவரை அவமதிப்பதாகும். ஆகவே இன்றைக்கு தேவ சமூகத்துல ஒரு காரியத்தை முடிவு பண்ணுங்க. நான் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லிட்டேன், அவர் என்ன விசாரிக்கிறவர், என் கவலையெல்லாம் அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களோட பரிதாப நிலைகளெல்லாம் மாற்றுவார். ஆம், அவர் உங்களுடைய மிகவும் உடைந்து போன நிலைகளை அவர் மாற்றுவார். ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறவர். இன்னும் சொல்லும்போது கவலைகள்லாம் அவர் மேல நீங்க வச்சுட்டு அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார்னு சொல்லி அவர் வல்லமையையும் அவருடைய ஞானத்தையும் நீங்க சார்ந்து கொள்ளணும். ஆம், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில மரிச்சிருக்கிறாரு. தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய குமாரனையே நமக்காக தந்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி அருமையான வேத புஸ்தகம் சொல்லுகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். நீ உன்னுடைய கவலைகளை எல்லாம் என் மேல வச்சது உண்மையானா நீ துக்கமுகமாய் இருக்காத, சந்தோஷமாயிரு. நீ அவரை நம்புவாயானால் நீ இனி துக்கமுகமாய் இருக்காத, சந்தோஷமாயிரு. ஏனென்று சொன்னால் அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, ஆம், வேத புஸ்தகத்துல இன்னும் நிறைய அலசி ஆராய்ந்து பார்ப்போமானால் அவருடைய விசாரிப்புக்குள்ள இருந்த பரிசுத்தவான்களை தேவன் அழகா பாதுகாத்துட்டு வந்தார். நீங்களும் அவர் உங்களை விசாரிக்கும்படி அவருடைய விசாரிப்பிலே அவருடைய பாதுகாப்பிலே இருந்தால் உங்களுக்கு எந்த கேடும் வராது. அவர் நல்ல தகப்பனாய் நல்ல திட்டங்களை கொடுத்து உங்களுக்காக அவர் கரிசனைப்படுகிறவராய் இருப்பார். யோசேப்பு என்கிற ஒரு பரிசுத்தவான் வேத புஸ்தகத்திலே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அந்த பரிசுத்தவான் ஆரம்ப நாட்களிலே தன் தகப்பனை விட்டு பிரிக்கப்பட்டு குழியிலே போடப்பட்டு திரும்ப ஒரு மனிதர்களிடத்திலே அவருடைய சகோதரர்கள் அவனை விற்று போட்டார்கள். விற்று போட்டது மாத்திரமல்ல, வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் மகா பெரிய தீங்கு. ஆகவே அவர் சிறைச்சாலைக்கு போக நேரிட்டது. அந்த சிறைச்சாலையிலும் கூட அவரை நினைக்க வேண்டிய ஒருவன் அவரை மறந்து போனான். அடுக்கடுக்காக தீங்குகள் அந்த பரிசுத்தவானுக்கு வந்தாலும் அவன் கர்த்தருடைய விசாரிப்பை விட்டு அவன் விலகவே இல்லை. தேவனுடைய அரவணைப்புக்குள்ளே, அந்த விசாரிப்புக்குள்ளே அந்த மனுஷன் இருந்து கொண்டான். நீங்க நினைக்கலாம், அதனால என்ன லாபம்?
நிறைய தீமைகள் வந்திருக்குது, நிறைய போராட்டம் வந்திருக்கு எனக்கு. தேவன் என்ன நேசிக்கிறாரா இல்லையா என்று சொல்லி கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கலாம். பரிசுத்தவான் யோசேப்பை நோக்கி பாருங்கள். அடுக்கடுக்கான பிரச்சனை, சகோதரர்களால் வந்த தீமை, வேலை செய்கிற இடத்துல வந்த தீமை, நினைக்க வேண்டிய ஒரு மனுஷன் 2 வருஷம் மறந்து போன காரியங்கள். அந்த மனுஷன் உடைந்து போகவே இல்லை. தேவன் என்னை விசாரிக்கிறார் என்று சொல்லி கவலைகளை எல்லாம் மறந்து இருந்தான். ஒரு நாள் அந்த மனுஷனை ஆண்டவர் கண்ணோக்கினார். வேலையாளை அனுப்பி அந்த சிறைச்சாலை கதவுகளை திறந்து யோசேப்பை வெளியே கொண்டு வந்த தேவன் பார்வோனுக்கு நிகராக உயர்த்தினார். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆம், இந்த யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். நான் அடுக்கடுக்கா பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேனே, நன்மை ஒன்றும் எனக்கு நடைபெறவில்லையே, எனக்கு தீமைக்கு மேலே தீமை வருகிறதே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். என் தாசன் யோசேப்புக்கு நான் உதவி செய்தது போல உன் சிறைச்சாலை கதவுகளை கம்பிகளை உடைத்து நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன். வெளியே கொண்டு வந்து நீ பட்ட தீங்கு எல்லாவற்றிற்கும், நீ அனுபவித்த எல்லா தீங்குக்கும் பதிலாக உன்னை மிகவும் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய பராமரிப்புக்குள்ளே, அவருடைய செட்டைக்குள்ளே, அவருடைய விசாரிப்புக்குள்ளே இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவேளை அடுக்கடுக்கான பிரச்சனையின் நிமித்தம் சபையை விட்டு நீங்கள் போயிருக்கலாம். அடுக்கடுக்கான பிரச்சனையின் நிமித்தம் நீங்கள் உறவுகளை எல்லாம் துண்டித்து விட்டு தனியாக எங்கோ ஒரு இடத்துல மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை திரும்ப வீட்டுக்கு கொண்டு வருவேன், உன்னை திரும்ப நான் ஸ்திரப்படுத்துவேன், நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பயப்படாதிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆகவே உங்கள் துக்கங்களை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்களை பலப்படுத்துவார். வேத புஸ்தகத்தில் தேவன் விசாரிக்கிறதினாலே ஒரு சில ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்ப்போமானால், சங்கீதம் 65:9 சொல்லுகிறது, தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை விசாரிப்பாரானால் வறண்டு கிடக்கிற பாலைவனமாய் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிக்கும்படி நீர் பாய்ச்சுவார் உங்களுக்காக.
வானம் பார்த்த பூமி போல கருகி நீண்ட நாட்களாய் எதிர்பார்த்த காரியங்கள் வாய்க்காம கிடக்கிற சகோதரனே, ஆண்டவர் உங்களை விசாரிப்பார். அவர் விசாரிக்கிறது நிமித்தம் தரிசு நிலமான உங்களுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல மாறப்போகிறது. கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுடைய பாலைவன வாழ்க்கையை அவர் பாலைவனத்திலே ஆறுகளை ஓடச் செய்வேன் என்று சொன்ன வசனத்தின்படியே அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆறுகளை ஓடச் செய்வார். அந்த வசனத்தை திரும்ப சங்கீதம் 65:9 தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். ஆம், வறண்டு கிடக்கிற ஒரு பூமியை அதற்கு தண்ணீர் பாய்ச்சி அதை ஒரு செழிப்புள்ள ஒரு தோட்டமாக, எல்லாம் நிறைந்த வளமும் உள்ள ஒரு தோட்டமாக ஆண்டவர் மாற்றுகிறார். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரனே, சற்று நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் விசாரிக்கும் போது உங்களுடைய பாலைவன வாழ்க்கை மாறும், ஒன்றுமில்லாத நிலை மாறும், உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கிறதான தரித்திரத்தின் நிலைகள் மாறும். எதை எடுத்தாலும் அதில் ஒன்றுமில்லை என்கிற நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி உங்களை செழிப்பான ஒரு தோட்டத்தை போல ஆண்டவர் மாற்றுவார். எப்படி? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினாலே இதெல்லாம் நடக்கும். இன்னும் நீங்கள் சங்கீதம் 65:9 வாசிக்கும் போது, இப்படி அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஆண்டவர் நம்மளை விசாரிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில சரியில்லாத பாகத்தெல்லாம் அவர் உட்கார்ந்து ஒவ்வொன்றாக சரி பண்ணுவார். சில சுபாவங்களை விட முடியாது, சில காரியங்களை உங்களால விட முடியாம நீங்க போராடிக்கிட்டு இருக்கலாம். ஆண்டவர் உட்கார்ந்து உங்களை திருத்தி அழகான விளைநிலமாக, அழகான நீர் பாய்ச்சுகிற ஒரு இடமாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். வேத புஸ்தகத்திலே ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே வானத்தையும் பூமியும் கர்த்தர் உண்டாக்கின போது பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. அங்கே தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரின் ஆழத்திலே இருள் இருந்தது. ஆண்டவர் உங்களை விசாரிப்பாரானால் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த காரியத்தை திருத்த வேண்டுமோ, எதை சரி பண்ண வேண்டுமோ அதை சரி பண்ணி உங்களை அழகா நடத்துவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை திருத்தி அழகா உங்களை நடத்த போகிறார். அடுத்தது உங்க வாழ்க்கையிலே தானியங்களை கர்த்தர் கொண்டுட்டு வருவார். நீங்களும் சாப்பிட்டு போக பிறரையும் நீங்கள் போஷிக்கத்தக்க ஆண்டவர் உங்களை தானியம் உள்ள வயலாக, தோட்டமாக ஆண்டவர் மாற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் விசாரித்தால் எவ்வளவு ஆசீர்வாதம் பார்த்தீர்களா? இன்றைக்கு இந்த தேவன் உங்களை விசாரிக்கணுமா?
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை விசாரித்து நீர் பாய்ச்சணுமா? உங்களை செழிப்பாக மாற்றணுமா? உங்களுடைய விட முடியாத காரியத்திலே அவர் உங்களுக்கு சீர்படத்தக்க உதவிகளை செய்யணுமா? அவர் உங்களுக்கு தானிய ஆசீர்வாதங்களை, நீங்களும் போக மற்றவர்களும் உங்களால் போஷிக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை தர வேண்டுமா? ஒன்று செய்யுங்கள், அவருடைய விசாரிப்புக்குள்ளே, அவருடைய கரங்களுக்குள்ளே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். யோசேப்புக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வந்தாலும் அவன் தேவனை விட்டு விலகவே இல்லை. ஆகவே ஒரு நாள் யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். உங்கள் தொழில்களிலே உயர்த்துவார். நீங்க இருக்கிற இடங்களிலே கர்த்தர் உயர்த்துவார். உங்க கண்ணீர் முழுவதையும் கர்த்தர் துடைப்பார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடுங்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த சகோதரனை சகோதரியை ஆசீர்வதிங்க. நீங்க அவங்களை ஆண்டவரே விசாரித்து அவங்க துக்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவீராக. அன்று யோசேப்புக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்த போதும் கூட உம்முடைய விசாரிப்புக்குள்ளேயே அமர்ந்து கொண்ட பரிசுத்த தாசன் யோசேப்பை போல உங்க பிள்ளைகளை மாற்றுங்க. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வறண்ட இடங்களிலே நீர் பாய்ச்சி அவர்களை செழிப்புள்ள தோட்டமாக கர்த்தர் மாற்றுவீராக. அவர்கள் விட முடியாத சில காரியங்களை விடும்படி நீர் உட்கார்ந்து அவர்களோடு இருந்து திருத்தி அவர்களை நடத்துவீராக. ஆண்டவரே, இன்றைக்கு தங்களுக்கே கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவருடைய வாழ்க்கையிலே அவர்களையும் போஷித்து அவர்களால் மற்றவர்களும் போஷிக்கத்தக்க அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உங்க நல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் அவர்களோடு கூட பேசி அவர்களை ஆறுதல் படுத்தினதற்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.